கேரளாவில் அண்ணாமலை அவர்களுக்கு மாசான வரவேற்ப கேரள மக்கள் கொடுத்துட்டு வர்றாங்க

அது தமிழ்நாடா கேரளாவா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு மக்கள் பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்காங்க பொதுவாக அண்ணாமலை அவர்களுடைய அண்ணாமலை அவர்களுடைய தேதிக்காக ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறிப்பாக தென்னிந்தியாவில் இருக்கிற கர்நாடகாவாக இருக்கட்டும் தெலுங்கானாவாக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும் இந்த மாநிலங்களில் காத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலை அவர்கள் எப்போ வருவார் பிரச்சாரம் பண்ணுவார் அப்படின்னு ஏன்னா மக்கள் மத்தியில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபராக அண்ணாமலை அவர்கள் இருக்கார் நீங்களே நினச்சி பாருங்களேன் இப்போ உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல அவர் வந்து இங்கே களியக்காவிலே வந்து செக் போஸ்ட் தாண்டி அங்கிட்டு போகிறார் கேரளாவில் அவர் யாருக்குமே தெரியாது யார் யா நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க ஸ்டாலின் அவர்கள் போனால் கூட அதுதான் ஸ்டாலின் அவர்களோட ஒருவேளை தெரியுமா இருக்கணும் ஆனால் அந்தாலும் வரவே கிடைக்காது அடுத்து வந்து இந்த பக்கம் ஆந்திரா போய்ட்டு போனா யாருக்குமே தெரியாது ஆனா அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அகில இந்தியா முழுவதும் தெரியக்கூடிய ஒரு ஸ்டாரா இருக்காரு காரணம் அவருடைய நேர்மையும் அந்த அக்ரசிவான அரசியலும் தான் நேற்று கேரளா பாத்தீங்கன்னு

அண்ட் தேன்ட் கன்சிஸ்டன்சி தே வாண்ட் கண்டினியூட்டி நாவ் லேட்டஸ்டே கேரளாஸ் எஸ்பெசிஃபிக் எக்ஸாம்பிள் நாவ் டே ஒன் இண்டிய அலையன்ஸ் எவ்ரிபடி வர் சிட்டிங் டூகெதர் இன் டெல்லி நாவ் இன் கேரளா லாஸ்ட் த்ரீ டேஸ் வி ஆர் சீன் த ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கேரளா மிஸ்டர் விஜயன் ட்ரேடிங் பாப்ஸ் ராகுல் ராகுல் காந்திஜி ராகுல் காந்திஜி அட்டாக்கிங் விஜயன்ஜி திஸ் த சைன் ஆஃப் அவர் இண்டிய அலையன்ஸ் இஸ் கோயிங் டூ கம் டே பிஃபோர் எஸ்டர்டே ரேமந்த் ரெட்டி ஊஸ் த காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தெலங்கானா அட்டாக்கிங் உதயநிதி ஸ்டாலின் தட் ஆக்ஷன் ஹேஸ்டு டேக்கன் அகேன்ஸ்டம் now you are seeing how india alliance itself is behaving within they are assembled together only because they are power hungry they are greedy they want to protect their turf they want to protect their children now in what logic can we give the powers of this country to these people who can't even come to a consensus among them on who's the prime ministerial candidate madam phase one is over the phase two is on april 26th another three days two phase of election the india alliance is not able to say who's the prime minister candidate if this is the case how will the people of india trust them? it's a very logical question. now, the same thing applies to kerala. now, kerala, this time is very clear. it wants a change. it wants a progressive change. it wants a model that is focused on development. that is why a lot of people, even belonging to both the congress and the communists, very steeped in ideology, are willing to give bjp a chance. yesterday at palakkad, today in kollam, we are seeing a new cadres, new set of people who want to give modi a, Modiji a chance. so we are extremely confident. kerala, this time, லாஸ்ட் three elections, people ஆஃப் கேரளா were kind enough to increase the vote share of BJP. This time, we are extremely confident people of Kerala would be kind enough to give BJP seats. கம்யூனிஸ்ட் இங்க இருக்குங்க கோயம்புத்தூர் இந்த கோயம்புத்தூர் தாண்டி போனா கம்யூனிஸ்ட்ல இருக்கிற தலைவரும் காங்கிரஸ் தலைவர்களும் அப்படியே ஒன்னா உறவாடிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி க்ளோஸா இருக்காங்க ஆனா இங்க கேரளாவில் வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுற மாதிரி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கடுமையா தாக்கியிருக்காரு அங்க இருக்க கம்யூனிஸ்டையும் காங்கிரசையும் இதை அங்க இருந்த கேரளாவில் இருக்க மக்கள்லாம் ரொம்ப ரசிச்சு கேட்டாங்க அந்த மக்கள் அண்ணாமலை பயங்கரமான சோஷியல் மீடியாலையும் சரி அவருக்கு வந்து கிரவுண்ட் லெவல்லையும் சரி சூப்பரான வரவேற்பு கொடுத்தாங்க அடுத்து தொடர்ந்து இரண்டு நாட்களாக அண்ணாமலை அவர்கள் கேரளாவில் இருந்து பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த போறாரு அப்படின்னு தகவல் எல்லாம் இருக்கு அது இல்லாம அடுத்து கர்நாடகா போறாரு ஆந்திரா போறாரு அவர் தெலுங்கானா போன்ற மாநிலங்களுக்கு தொடர்ந்து பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு இப்ப தமிழக அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே இவங்க நம்மளோட உழைப்பையும் அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய உழைப்புக்கு இவங்களால் ஈடு கொடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு மின்னல் வேகத்தில் அண்ணாமலை அவர்கள் சுற்றி சுழண்டு கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு இப்போ உதயநிதி ஸ்டாலின் பாருங்களேன் அவருக்குலாம் பேப்பரில் எழுதி கொடுக்குறதே படிக்க தெரியல இதனால பெரிய அப்படியே பந்தாக காட்டிட்டு போகிறாரு ஆனால் அண்ணாமலை அவர்கள்லாம் ஒரு ஐபிஎஸ் ரேஞ்சில் இருந்துட்டு இன்றைக்கி தமிழக மக்களுக்காக எப்படி வந்து கடுமையான போராட்டம் கிரவுண்டில் இறங்கி யாத்திரை போய் நடந்து கடுமையான போராட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காரு இந்த போராட்டம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அண்ணாமலை அவர்களுக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம் இப்போ அண்ணாமலை அவர்கள்ட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை அவர்கள் வந்து பயங்கரம் அவர் வந்து பவருக்கு ஆசைப்பட்டு வந்திருக்காரு அவருக்கு வந்து அரசியல் அப்படி இப்படின்னு கேட்பாங்க ஆனா அண்ணாமலை அவர்கள் சிம்பிளா சூழல் என்னையா நாளைக்கே எனக்கு வந்து இந்த பதவி வேணாம் இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் நான் மாட்டும் ஊரில் போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு நான் என்னோட வாழ்ந்துட்டு போவேன் தலைவர்களுக்கு ஸ்டாலினாக இருக்கட்டும் உதயநிதியாக இருக்கட்டும் இவங்களால முடியுமா அப்படின்னு அண்ணாமலை பேசிய வீடியோ இப்போ வைரல் வருது இணையத்தில் நாளைக்கு காலையில் ஒண்ணுமே இல்லைன்னா நான் எங்க ஊர்ல போய் கீழே கட்டில் போட்டு படுத்து தூங்கிட்டுங்க இருபது வயசு வரைக்கும் எங்க ஓப்பனாக டாய்லெட் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்க நாளை காலையில் எங்கள் தோட்டத்தில் போய் விவசாயம் பார்த்து நான் பொழைச்சிக்குவேன் இப்போ இருக்கிற அரசியல் தலைவர் எத்தனை பேர் தான் முடியும் நாளை காலையில் நான் கூலிக்கு வேலை போவேன் வேலைக்கு போவாங்க முந்நூறுவா சம்பளத்தினால் வாழ முடியும் எத்தனை பேர் வாழ முடியும் அந்த பயம் நாம நாம இருக்கிறத இழக்கிறது துணிஞ்சாச்சுங்க நமக்கு இதை நடக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து அவங்க ரேஞ்ச் லோவரையும் லம்போர்கிரியும் அவங்க பெரிய பெரிய காரை விட்டுட்டு என்னை மாதிரி செருப்பு போட்டு வயல் இறங்க சொல்லுங்க பார்க்கலாம் இறங்குவாங்க நாளை காலையில் ஒன்றுமே இல்லை கூட ஹாப்பிலி அல் கோ பேக் டு மை ஃபார்ம் பாலிடிக்ஸ் நான் வந்து பவருக்குன்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க நீங்கள் முதல்ல சொன்னீங்களா போஸ்ட்டோ பவருக்கு வந்துட்டோம்னா தென் அல் பி வெரி கேர்ஃபுல் இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா ரைட்னா நம்ம என்னங்க இழுக்கிறது இழந்ததுக்கு வந்தாச்சு இருக்கிறதே நீ என்ன வேணாலும் பேசிக்க என்ன வேணாலும் அட்டாக் பண்ணிக்க ட்விட்டரை வச்சு ட்ரெண்ட் பண்ணிக்க என்னை என்ன வேணாலும் பேர் சொல்லி கூப்பிட்டுக்க என்னை என்ன வேணாலும் மிரட்டி பார்த்துக்க இதுக்கெல்லாம் பயப்படறாலும் நான் கிடையாதுங்க ஏன்னா என்னுடைய வேப்ப மரமும் என்னுடைய கட்டிலும் என்னுடைய ஆடும் என்னுடைய மாடும் எனக்காக தோட்டத்தில் காத்திருக்கிறது எனக்கு வேற என்னங்க வேணும் எங்கள் தாத்தா சொல்லுவார் துண்டை விரிச்சு போட்டு நீ ரோட்டில் படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னா எவனுக்கு பயப்பட வேண்டாம் பட் தொண்டை விரிச்சு போட்டு ரோட்டில் படுக்க முடியாது ரொம்ப கஷ்டம் ஃபேன் இல்லை ஏசி இல்லைங்க எறும் கிடைக்கும் டாய்லெட் இல்லை பட் நம்மளும் தொண்டை விரிச்சு போட்டு படுத்தவங்க தானுங்க ஏதோ லாஸ்ட் பத்து வருஷத்துல பொருளாதாரத்தில் முன்னாடி ஏறிட்டோம் நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு இப்போ மிடில் சொல்லி சொல்கிறோம் நல்லா பேண்டை போட்டுக்கிறோம் நல்லா ஷூ போட்டுக்கிறோம் ஃப்ளைட்டில் போகிறோம் இதெல்லாம் வாழ்க்கையை நமக்கு கொடுத்தது அது வாழ்க்கை எப்போ எடுத்துக்கும் இல்லைங்களா அதனால தான் நம்மளுடைய பொலிட்டிக்கல் இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கரேஜ் அந்த எக்ஸ்ட்ரா பிட் ஆஃப் கரேஜ் வந்துங்க நம்ம அப்படிங்கிறது வருது இதே கோயம்புத்தூர்ல இதே ஊர்ல இரண்டாயிரத்தி ஏழு நான் வேலை வேண்டாம்னு சொல்லிட்டுங்க நான் ஒரு வருஷம் வந்து ஐஏஎம் போகணும் அப்படின்னு நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது எங்க அப்பா சொல்லிட்டாரு நீ வீட்டுக்கு வரக்கூடாது கிடைச்ச வேலையை விட்டுட்டேன் நீ முட்டாள் என்னங்க நான் இருபத்தொரு நாள் இருபத்தி ரெண்டு நாள் என் சம்பளம் முடிஞ்சு போயிரு மூணு நாள் பட்டினியா இருப்பாங்க மதியம் லஞ்சை ஸ்கிப் பண்ணுவேன் பணம் தீர்த்தீர மாசம் இருபத்தி எட்டாம் தேதியில டின்னர் ஸ்கிப் பண்ணுவேன் அந்த மாதிரி இதே கோயம்புத்தூர்ல வாழ்ந்த நான் இன்னைக்கு இதே கோயம்புத்தூர் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு நீங்க வாங்க என்ன உங்க என்னால நல்லது பண்ணுங்க அதே எனக்கு ஹோட்டல்ல சாப்பாடு இல்ல பெரிய வீட்டில் பிறக்கல நாளைக்கு நான் சிஎம் ஆக மாட்டேன்னு என்னங்க பையாலும் ஒன்றும் இல்லைங்க மூணு வேளை சாப்பாடு இருந்தால் போகுது துண்டு இருக்குது விரிச்சு போட்டு வியாபாரத்துக்கு இப்படி அண்ணாமலை அவருடைய அறிவார்ந்தான் அக்கரசிவான அரசியலை கண்டு அவருக்குன்னே ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு அகில இந்தியா லெவலில் இப்போ அரசியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்கிற விஷயம் அண்ணாமலை அவர்களை பிஜேபியில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பார்க்குறாங்க அந்த அளவுக்கு கேப்பபிள் உள்ள ஒரு லீடராக அண்ணாமலை அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க எனக்கு கூட ஒரு அனுபவங்க அண்ணாமலை அவர்கள் வந்து நம்முடைய முதன் முறையாக பாரதிய கட்சி தலைவராக தமிழகத்துக்கு வந்தப்ப இங்கே ஒரு ஹிமாச்சல் பிரதேசிலேருந்து ஒரு நண்பர் இருந்தார் அவருக்கு அண்ணாமலை அப்படிங்கிற பேரே புதுசாக இருந்துச்சு அவருக்கு தெரியலை அவர் வந்து அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டாரு ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு அண்ணாமலை அண்ணாமலை ஜி வந்து எப்படி சூப்பரா இருக்காரு பயங்கரமா இருக்கார் அவரை மிஸ் பண்ணிடுறாங்க எல்லாருமே ஓட் பண்ணுங்க அவருக்கு அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு மலை கிராமத்துல இருக்கிற ஒரு இளைஞர் ஃபோன் பண்ணி அண்ணாமலை அவர்களுக்காக ஓட்டு கேக்குறாரு தமிழகத்துல அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுடைய செல்வாக்கு அகில இந்தியா முழுவதும் பரவி இருக்கு குறிப்பா இந்த சனாதன மேட்டர்ல அண்ணாமலை அவர்கள் புள்ளி எடுத்து விஷயம் வட இந்தியா எல்லா அண்ணாமலை அவர்களை கொண்டாட தொடங்கி இருக்காங்க அதுக்கு மாற ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்ப அண்ணாமலை அவர்களை ஒவ்வொரு ஊரா கூப்பிடுறாங்கல்ல ஆனா உதயநிதி ஸ்டாலினையும் ஸ்டாலினையும் இந்த பாடருக்குள்ள தமிழக பாடரை தாண்டி எந்த இடத்துலயும் பண்றது கூப்பிடவே இல்லை ஏன்னா இவங்க போனா அங்க இருக்கிற வர்ற ஓட்டம் வராது இப்ப தெலுங்கானால பாருங்க அங்க இருக்க முதலமைச்சர் சொன்னாரு உதயநிதி ஸ்டாலின் பேசுனதே தவறு சனாதனத்தை பத்தி பேசுனதே தவறு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் கழுவி கழுவி ஊத்துறாங்க ஏன்னா அங்க இருக்க மக்களோட மனநிலைமை அப்படி இருக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்க பிரச்சாரத்துக்கு போனாருன்னா அவருக்கு என்ன அடி எதை கொண்டு அடிக்கிறாங்கன்னே தெரியாது அந்த அளவுக்கு மக்கள் கோபமா இருக்காங்க அவருடைய நலன் கருதி நம்ம என்ன பாதுகாப்பா தமிழகத்துல இருங்க அண்ணாமலை அவர்கள் வெளியில போறாரே அப்படிங்கறதுக்காக வெளியில போயிடறாங்க ஏன்னா அவர் படிச்சவரேக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு உங்களுக்கெல்லாம் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி மாறி போயிட போது அப்படிங்கிற அச்சம்தான் எங்களுக்கு அதனால வீட்டுல பத்திரமா இருங்க நன்றி ஜெய்ஹிந்த் வந்தை மதுரம்